ஈரோடு மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இன்று நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். ஈரோடு மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஈரோடு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் திருச்செல்வம் தலைமையில் வரும் இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மறைந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் திருமகன் ஈவேரா அவர்களின் பிறந்த நாளில் மருத்துவ முகாம்கள் மற்றும் முதியோர் இல்லங்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடுவது என்றும், ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை இராணுவத்தால் அடிக்கடி கைது செய்யப்பட்டு அதை கண்டு கொள்ளாத மத்திய அரசை கண்டித்து பாம்பன் கடற்கரையில் இறங்கி மனித சங்கிலி நடைபெறும் போராட்டத்தில் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்ட வரும் பிரதமருக்கு எதிராக அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் தேசிய தலைவர் ஆர்ம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ தலைமையில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதில் கலந்து கொள்வது பற்றிய ஆலோசனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
விசைப்படகுகளையும் கைப்பற்றப்பட்டு அதில் இருந்த இருபத்தி மூணு மீனவர்களில் இருபது பேரை விடுவித்துவிட்டு மூன்று பேருக்கு இரண்டு ஓட்டுநர்களுக்கு, அதாவது படகு ஓட்டுநருக்கு ஆறு மாத சிறை தண்டனையும் ஒரு மீனவருக்கு ஒரு வருட சிதட சிறை தண்டனையும் விதித்து இலங்கை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதனை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக பிப்ரவரி இருபதாம் தேதி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினர். உடனே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்தனர். அதன் பின்னர் மீனவர் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து ஒன்றிய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் ஆகியோரை சந்தித்து சிறை வைக்கப்பட்டுள்ள நமது மீனவர்களை உடனே விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை வைத்தனர். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக ஜான்சன் என்னும் ஒரு மீனவருக்கு மேலும் ஆறு மாத சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. கடந்த பத்து வருடங்களாக, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒன்றிய பாஜக அரசில் நானூறு படகுகளும் மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது மீனவர்களும் சிறை வைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டுள்ளனர். இதனை காங்கிரஸ் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதற்கு காரணம் மோடி அரசின் தவறான வெளியுறவு கொள்கைதான் காரணம் என காங்கிரஸ் கட்சி பயங்கரமாக குற்றம் சாட்டுகிறது. இதன் விளைவாக நம்ம கச்சத்தீவில் நடைபெறும் பாரம்பரியமிக்க விழாவான அந்தோனியர் திருவிழாவில் நமது மீனவர்கள் பங்கேற்பது இல்லை என்று முடிவு செய்து புறக்கணிக்கின்றனர். மேலும் நாளை முதல் தொடர் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்துக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முழு ஆதரவு தருவதுடன் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை எங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் பாம்பேனில் கடலில் இறங்கி கருப்பு சட்டையுடன் மனித சங்கிலி போராட்டம் நடத்துவதென முடிவு செய்யப்பட்டு நடக்கும். அதைத் தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை நம்ம தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் நிறுவப்பட்டுள்ள ராக்கெட் ஏவுகலத்தை அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வருகை தரவுள்ள நமது பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்த எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் எங்களுடைய அகில இந்திய மீனவர் சங்கத்தினுடைய செயலாளர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ தலைமையில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்த உள்ளோம். இந்த அனைத்து போராட்டங்களையும் அனைத்து மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகளும் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறதுடன் இந்த கோரிக்கை அவர்கள் விடுவிக்கும் வரை காங்கிரஸ் தொடர்ந்து அவர்களுக்கு ஆதரவு தந்து செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வதுடன் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நம்ம ஈரோடு முழுவதும் பந்து நடக்குது. காரணம் என்னன்னா ஜிஎஸ்டி பத நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள ஒரு கணக்கை முடிச்சு வைக்கணும், இல்லைன்னா அவங்க கொடுத்த சரக்கு மீண்டும் அதுக்கு ஜிஎஸ்டி போடுவோம் அப்படிங்கிறாங்க. இது நடைமுறை சாத்தியம் இல்லை. இது இந்த சட்டம் வந்து சாதாரண கடைக்காரருக்கு தான் பொருந்தும், கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு பொருந்தாது என்று அம்பானி, அதானி போன்ற கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்படும் பிஜேபி அரசை கண்டித்து நடைபெறும் இந்த முழு அடைப்புக்கு காங்கிரஸ் கட்சி முழு ஆதரவு தரும் என்பதை இத்துடன் தெரிவித்துக் கொள்கிறது.
உங்கள் பேருங்க?
டி திருச்செல்வம், தலைவர், ஈரோடு மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி.